Hi friends, எல்லாருக்கும் பிரைஸ் the Lord. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
சரி, உங்களுக்கான வீடியோ போயிடலாம். அண்ணா, நம்மள மாதிரி சிறு பிள்ளைகள் ஜெபம் பண்ணா ஏசப்பா கேட்பாங்களாண்ணா?
இதுல என்ன ஜெட்சி டவுட்டு? ஏசப்பா கண்டிப்பா கேட்பாங்க ஜெட்சி.
அப்படியாண்ணா? அண்ணா, நான் கூட என் ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்துருச்சாம். அதுக்கு நானும் என் ஃப்ரெண்டும் ப்ரேயர் பண்ணோன்னா அவங்க அப்பாவுக்கு எவ்வளோ ஜெபம் பண்ணியும் கேட்கவே இல்லைண்ணா.
அப்படியா ஜெட்சி? ஆனா நீ ஜெபம் பண்ணதும் சூப்பர். நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். நாகமான் அங்கிள்னு பைபிள்ல ஒரு அங்கிள் இருந்தாங்க ஜெட்சி. அவங்களுக்கு வந்துட்டு உடம்புல கொப்பளம் வந்து ஒரு மாதிரி குஷ்டம் வந்து ரொம்ப பார்க்கவே கஷ்டமா இருந்துச்சு ஜெட்சி.
ரொம்ப கஷ்டம் இல்லை நான், கையிலெல்லாம் கொப்பளம், மூஞ்சிலெல்லாம் கொப்பளம்னா.
ஆமா ஜெட்சி. அப்பா வந்துட்டு உன்ன மாதிரியே அவங்க வீட்டுல வேலை பார்த்த ஒரு ஆஹ் சிறு பெண் வந்துட்டு, நீ எஜமானுக்கு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எஜமானி கிட்ட போயிட்டு, அம்மா நீங்க வந்துட்டு இந்த ஐயாவை எலியா தீர்க்கதரிசி கிட்ட கூட்டு போனீங்கன்னா அவங்க அவங்களுக்கு சரியாயிடும். அவங்க சொன்னதை கேட்டு அந்த நாகமான் அங்கிளும் சரி சொல்றாங்களேன்னு விசுவாசத்தோட அந்த எலியா தீர்க்கதரிசி தாத்தா கிட்ட வந்தாங்க. அப்ப அந்த எலியா தீர்க்கதரிசி தாத்தா என்ன தெரியுமா சொன்னாங்க? நீ யோர்தான் நதியில ஏழு டைம் முங்கி எந்திரின்னு சொன்னாங்க. அப்ப அவங்களும் சரின்னு சொல்லி அந்த குளிரான தண்ணியிலையும் போய் ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, மூணு முறை இல்ல, ஆறு முறை வரைக்கும் அவங்களுக்கு சரியா ஆகல. ஆனா கடைசியில அந்த ஏழாவது முறை முங்கி எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு வந்துட்டு அப்படியே அந்த புது ஸ்கின்னு புது தோல்லாம் வந்து அவங்க அப்படியே பார்க்க ஆளே சூப்பரா வேற மாதிரி மாறிட்டாங்களாம் ஜெட்சி. அவங்க விசுவாசத்தோட அவங்க கிட்ட போனாங்க. எதோட? விசுவாசத்தோட.
ஆமாண்ணா, நான் கூட ஒரு வாட்டி ரெண்டு வாட்டின்னு ஜெபம் பண்ணிட்டு உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன். ஆனா நானும் இனிமேல்ட்டு தொடர்ந்து தொடர்ந்து ப்ரேயர் பண்ணி அவங்களுக்கு சரியாகிற வரைக்கும் நான் ப்ரேயர் பண்ணுவேண்ணா.
ஆமா ஜெட்சி, நார்மலா ப்ரேயர் பண்ணக்கூடாது, விசுவாசத்தோட ஜெபம் பண்ணணும் ஜெட்சி. பைபிள்லயே ஒரு வசனம் இருக்கு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்னு. யோவான் பதினொன்னு நாற்பதுல இயேசுப்பா சொல்லியிருக்காங்க ஜெட்சி. நம்ம விசுவாசத்தோட ஜெபம் பண்ணணும். அதை பத்தி நான் உனக்கு ஒரு பாட்டு சொல்லி தரதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லிடலாமா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எப்பவுமே விசுவாசமா ஜெபம் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, நான் ஒரு டைம் ரெண்டு டைம் ஜெபம் பண்ணிட்டேன், இதுக்கு மேல ஒண்ணுமே நடக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் கஷ்டத்துல இருக்காங்களா, அவங்களுக்காக நீங்க விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா அவங்களுக்கும் சுகம் கொடுப்பாங்க. ஓகேவா? சரி ஜெட்சி, நான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு பாட்டு சொல்லி கொடுக்கலாமா?
ம் ஓவர் டு டுடே சாங்.
எலிசாவின் வார்த்தைப்படி நாகமான் யோர்தான் நதி மூழ்கினான். எலிசாவின் வார்த்தைப்படி நாகமான் யோர்தான் நதியிலே மூழ்கினான். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு முறைதான். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு முறைதான். ஆஹா என்ன ஆச்சரியம், சுகம் பெற்றானே. ஓஹோ குஷ்டம் நீங்கிய மகிழுற்றானே. ஆஹா என்ன ஆச்சரியம், சுகம் பெற்றானே. ஓஹோ குஷ்டம் நீங்கிய மகிழுற்றானே. தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தானே, சுகம் பெற்று அகமகிழ்ந்தானே. தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தானே, சுகம் பெற்று அகமகிழ்ந்தானே.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாட்டு கேட்டீங்களா? இதுல கேட்ட மாதிரி நம்மளும் ஏசப்பாவோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செய்யும் போது ஏசப்பா நம்மளோட வாழ்க்கையிலே அற்புதங்கள் செய்வாங்க. இன்னைக்காக ஜெபம் பண்ணிடலாமா? அண்ணா, நீ ஜெபம் பண்றியா?
ஓகே ஜி. அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி. இந்த நாளையும் நாங்க எப்படி விசுவாசத்தோட ஜெபம் பண்ணணும்னு நீங்க கற்றுக் கொடுத்ததுக்காக நன்றி. நாகமான் அங்கிளுக்கு எப்படி சுகம் கொடுத்தீங்களோ எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்க சுகத்தை கொடுத்து விசுவாசத்தையும் கொடுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட சந்திக்கிறோம். Until then, நான் உங்க
நான் உங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டிடுங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி God bless you.
God bless you.